இந்த ஒரு சேலரி இருந்தால் தைரியமாக கல்யாணம் பண்ணலாம், ஊர் சைடில் சிட்டி சைடில்.
நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் ஓகே வழியாக ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே சம்பாதிச்சிங்கன்னா யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. சகிப்புத்தன்மைங்கிறது சுத்தமாக கிடையவே கிடையாது. உங்களை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நான் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னதுன்னா நாளைக்கு ரெண்டு பேருக்கும் செட் ஆகலைன்னா நாளைக்கு நான் வந்து நடுத்தரில் இருக்க வேண்டியது இருக்குது. அதனால் வீடு வாங்கினா கூட முன்னாடிலாம் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஜாயிண்ட்லாம் வேண்டாம், ஒன்றா உன் பேரில் வீடு வாங்க, இல்லை என் பேரில் வீடு வாங்க. ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் தான் ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு, அதுவே அவருக்கு பத்தலை அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா அவர் எங்கேருந்து எமர்ஜென்சி ஃபண்டுக்குன்னு ஒதுக்க முடியும்? முதல் செலவு சேமிப்பாக இருக்க வேண்டும். இருபது பர்சன்டேஜ் எடுத்து வச்சிருங்க, அது நம்மளோடது இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் வந்து எடுத்த உடனே நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நார்மல் Savings எதுவுமே நீங்கள் பண்ணவே முடியாது. மூணாயிரம் ரூபா கட்டினா ஆப்பிள் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை காமிப்பாங்க. ஃபியூச்சரில் தான் நம்மளால் அடையக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கே அடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தென் உங்களுக்கு வந்து அதை சேவ் பண்ணவே முடியாது. பேச்சுலராக ஒருத்தர் இருக்காருன்னா அவர் வந்து எடுத்த உடனே எந்த விதமான கடன்லையும் மாட்டிக்க கூடாது. நீங்கள் கல்யாணத்தை பற்றியே திங்க் பண்ணலாம். அதர்வைஸ்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மிஸ்டர் budget padmanabhan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பசங்களை பற்றி பேசலாம். இந்த ஒரு சேலரி இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் தைரியமாக கல்யாணம் பண்ணலாம். ஊர் சைடில் சிட்டி சைடில் இது இருந்தால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ரன் பண்ணிடலாம். அப்படின்னா எவ்வளோ சேலரி சார் இன்றைக்கி இருக்குது?
சிட்டிலனா மினிமம் ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும்.
ஐம்பதாயிரரூபா.
நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே சம்பாதிச்சிங்கன்னா யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ம் கல்யாணம் அப்புறம் பொண்ணு தானே முதல்ல கொடுப்பாங்க.
இல்லை இல்லை நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் ஓகே வழியாக ஐம்பதாயிரம் ரூபா கீ கீழே சம்பாதிச்சிங்கன்னா எந்த பேரண்ட்ஸும் பொண்ணை கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை. சிம்பிள். ஏன்னா இப்போ நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா தான் சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு வாடகைக்கே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா வாடகைக்கு போயிடும். ரெண்டு பேர் வந்து குடும்பம் நடத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனதர் ஒரு ten to fifteen thousand per head ஆகிடும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நீங்கள் சேவே பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் மினிமம்ங்கிறது சிட்டியில் ஐம்பதாயிரம். ஒரு டவுன், அதாவது இப்போ D tier two tier three அப்படிங்கிறாங்க இல்லையா, அங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட். இதை விட ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கீழே எடுத்துங்க. ஐம்பதுன்னு வச்சுங்களேன், அங்கே நாற்பதுன்னு வச்சுக்கலாம். அல்லது ஒஸ்ட்டு கேஸ் முப்பத்தஞ்சு இருக்கலாம். ஐம்பதுங்கிறது நான் சொல்கிறது மினிமம்.
ஆமாம்,
இன்ஃபேக்ட் ஐம்பதுக்கே யாரும் இன்றைக்கி ஒத்து வரதில்லை. இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம், அதாவது லேக் அண்ட் அபோவ் தான் வந்து இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க.
செவன்ட்டி அபோவ்.
பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மணி இருந்தால் தான் ஓரளவுக்கு இதாகும். ஏன்னா கல்யாணம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு இண்டிவிஜுவல், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ரெண்டு யூனியன் டெரிட்டரிஸ் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க. அப்போ வந்து இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனும் அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனும் டோட்டலி டிஃப்ரெண்ட். புரியுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஒருத்தர் சேரும்போது மெயினாக வந்து இந்த பணம்ங்கிறது வந்து ஒரு பேசிக் இது. அந்த பண பணமே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னதுன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபைட் வந்து start with money, financial இது.
Financial.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா that creates lot of drift in the marriage. So ஒரு லட்சங்கிறது வந்து ஓகே, பட் அட்லீஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸாவது இருந்தால் தான் நீங்கள் கல்யாணத்தை பற்றியே திங்க் பண்ணலாம். அதர்வைஸ் நீங்களும் சஃபர் பண்ணிவிட்டு இன்னொரு பர்சனையும் சஃபர் பண்ணுறதுல ஒன்றும் பிரயோஜனமே இல்லை.
ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் தான் மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற கட்டாயத்தில் தான் இன்னைக்கு வந்து குடும்ப சூழ்நிலை இருக்கா? ஊர் சைட்லேயும் சரி, சிட்டி சைட்லேயும் சரி, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா it all depends on the அந்த மென்னுடைய ஏர்னிங்கை பொறுத்து. இப்போ சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து நிறைய சம்பாதிப்பார், புரியுதுங்களா? அந்த பையனே என்ன சொல்லுவார்னா, நான் நிறைய சம்பாதிக்கிறேன், ஏன்னா நான் ஒரு ஆள் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வந்து I am putting all my efforts. இப்போ நீயும் அதே மாதிரி எஃபர்ட்ஸ் போட்ட அப்படின்னதுன்னா எக்ஸ்ட்ரா மணி வரும். பட் இப்போ வந்து நம்ம வந்து இப்போ தான் மேரேஜ் அப்படிங்கும்போது நான் அங்கே போயிடுறேன், ஸோ நீயும் போயிடுற, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளைக்கு நமக்கு ஒரு குழந்தை வந்துருச்சு அப்படின்னதுன்னா who will take care of the kids? அப்போ என்ன பண்ணணும்னா they they should depend on either பையனுடைய அப்பா அம்மாவோ பொண்ணுடைய அப்பா அம்மாவோ தான் அவங்க டிபெண்ட் பண்ணியிருக்கணும். கரெக்டுங்களா? ஸோ இதுக்கு வந்து அவங்க என்ன அதனால என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு வந்து யாரோ ஓகே நம்ம ரிலேஷன் தாத்தா பாட்டிங்கிறவங்க வந்து நம்மளை டேக் அண்ட் கேர் பண்ணுறாங்கங்கிறது ஒரு சந்தோஷம். ஆனால் பேரண்ட்டுடைய அந்த பாசம், அந்த அரவணைப்பை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தை வந்து மிஸ் பண்ண பண்ணுது. அந்த குழந்தைக்கு என்ன தெ தெரியுதுன்னா, அப்பா அப்பா அம்மா வந்து நம்ம எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க, ஆனால் அவங்க வந்து they will not give any time, எனக்கு டைம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா slowly they will be detach from you. Even இன்றைக்கி வந்து அப்படி இல்லாமல் இருந்தாலே இன்றைக்கி இருக்கக்கூடிய பசங்க வந்து given an opportunity they will try to spend more time with their friends than family. அப்படி தான் இருக்குது இன்றைக்கி. டைம் கொடுத்தாலே அப்படி தான் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் டைம் வேறு கொடுக்கலன்னா it is all the more difficult. So அதனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பேர்ப்பா நான் ஒரு ஆள் சம்பாதிக்கிறேன், நீ வந்து குழந்தைய நல்லா பார்த்துக்கோ, ஸ்கூலில் கூட்டிகிட்டு வந்து அல்லது ஏதாவது ஒன்று டியூஷன் சொல்லி கொடுக்குறது. அப்போ தான் இவரும் வந்து ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு வந்ததுன்னா இவருக்காவது ஒரு நல்ல சாப்பாடும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களும் வந்துட்டு அவசர அவசரமாக ஏதாவது சம் சமைக்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்விக்கி ஜொமேட்டோவில் தான் அவங்க வாங்கி சாப்பிடணும். ஸோ இந்த ரெண்டு பேர் வேலை பார்க்குறதுங்கிறது வந்து பேசிக்கலி டிபெண்ட்ஸ் ஆன் the அந்த மொதல் பர்சனுடைய ஏர்னிங். அவர் நிறைய சம்பாதிச்சாங்க அப்படின்னதுன்னா ரெண்டாவது பர்சன் வந்து சம்பாதிக்கிறதுக்கு இல்லை. இப்போ நான் இன்னொரு கேஸ் நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ ஐம்பதாயிரம் தான் அவரே சம்பாதிக்கிறாரு. அவருக்கு என்ன தான் முயற்சி பண்ணாலும் அவருக்கு ஒரு லட்சம்லாம் சம்பாதிக்கிறதுக்கு அவர் இருக்கக்கூடிய அவர் படித்த படிப்போ அல்லது அவருடைய ஆப்பர்ச்சுனிட்டியிலோ அவ்வளோ கிடையாது அப்படின்னதுன்னா, அப்போ அந்த வரக்கூடிய பொண்ணு வந்து அவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது சம்பாதிச்சாங்கன்னா அந்த ஐம்பது ப்ளஸ் முப்பது அப்படிங்கும்போது ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும். It all depends அந்த வந்து இந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய இந்த பர்சன் அவருடைய கம்ஃபர்ட்டை பொறுத்து வேலைக்கு போகணுமா. இன்னொரு சில லேடிஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க நான் வந்து நம்ம கரியர் ஓரியன்ட், எப்படி உங்களுக்கு வந்து உங்கள் ஜாப் இம்பார்ட்டண்ட்டோ நான் இன்றைக்கி ஜாப் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்து வேலையை விடுறதுக்கும் ரெடியாக இல்லை.
ம்
ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபாஸ்ட்டு
வேர்ல்டில்
வேர்ல்டில் அண்டு வந்து இந்த சகிப்புத்தன்மைங்கிறது சுத்தமாக கிடையவே கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நான் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னதுன்னா, சம்பவம் நாளைக்கு ரெண்டு பேருக்கும் செட் ஆகலைன்னா நாளைக்கு நான் வந்து நடுத்தரில் இருக்க வேண்டியது இருக்குது. அதனால் அதெல்லாம் கிடையாது. நான் வந்து நான் பார்த்தேன், இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்படுறேன், வீடு வாங்கினா கூட முன்னாடிலாம் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஜாயிண்ட்லாம் வேண்டாம், ஒன்றா உன் பேரில் வீடு வாங்கல, அது என் பேரில் வீடு வாங்குறேன். இப்போ வேறு இதில் எடுத்துகிட்டு நாளைக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததுன்னா எப்படி பண்ணுறது?
சார், இது எல்லாமே இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபேமிலி இதில் ஓகேவா இருந்தாலும் அடுத்து ஒரு இன்னொரு ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குது. டக்குன்னு ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம மந்த்லி சேலரி அதற்குண்டான செலவுகளை மட்டுமே சுற்றி அதை பற்றியுமே யோசிச்சுட்டு இருந்து டக்குன்னு வந்து வீட்டில் வந்து ஒரு சிஸ்டருக்கு வந்து ஒரு கல்யாணம், ஒய்ஃப் வந்து ப்ரெக்னன்சி ஆகிட்டாங்க, இப்போ டக்குன்னு குழந்தைங்களோட எஜுகேஷன் செலவு, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு லம்பான ஒரு அமௌண்ட் வந்து தேவைப்படுது. அதுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய மிடில் கிளாஸுக்கிட்டையும் சரி, இல்லை ஒரு பேச்சுலராக இருக்கக்கூடிய பசங்கள்கிட்டயுமே சரி, பெரிய லெவலுக்கு வந்து காசு அப்படிங்கிறது இருக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம மந்த்லி ஒரு குறிப்பிட்ட சேலரி வாங்குகிறோம் அப்படின்னா இதுக்குன்னு ஒதுக்கி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு கரெக்டாக இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் வாங்குறாங்க மந்த்லி அப்படின்னா இவங்க இத்தனை ரூபாய் சேலரி ஒதுக்கி வச்சா அது ஃப்யூச்சரில் கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி எமர்ஜென்சி பீரியடில் கை கொடுக்கும் அப்படின்னா எவ்வளோ அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொல்கிறேன், நான் ஒரு இடத்துல படிச்சிருக்கேன், அதை சொல்கிறேன்.
ஓகே,
நம்ம மந்த்லி சேலரிலேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து சேவிங்ஸ்க்கு ஒதுக்கணும் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது படிச்சிருக்கேன். ஸோ இது எந்த அளவுக்கு பாசிபிள் சார்?
சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஒரு தியரியாக பேசும்போது நாற்பது உங்களுடைய சம்பளத்தில் முப்பது பெர்சன்டேஜ் ஒதுக்கணும், இருபது பெர்சன்டேஜ் ஒதுக்கணும், இதெல்லாம் வந்து நம்ம தியரியாக நம்ம பேசலாம். இப்போ நம்ம முன்னாடி இன்னொன்று என்ன சொன்னோன்னா, ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் தான் ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு, அதுவே அவருக்கு பத்தலை அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா அவர் எங்கேருந்து எமர்ஜென்சி ஃபண்டுக்குன்னு ஒதுக்க முடியும்? அதாவது டே டு டே லைஃபையே நான் மீட் அவுட் பண்ண மு பண்ணுறதுக்கே எனக்கு சேலஞ்சிங்காக இருக்குது அப்படின்னதுன்னா, where is the question of Emergency fund. Okay, so இப்போ என்ன ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னதுன்னா, நம்ம வந்து ஒரு விஷயம் திருப்பி திருப்பி சொல்கிறோம், எமர்ஜென்சி ஃபண்டுன்னு நீங்கள் தனியாக எடுத்து வைக்கிறத விட நீங்கள் வேலைக்கு போனீங்க அப்படின்னதுன்னா மினிமம் ஒரு இருபது பர்சன்டேஜ், அது வந்து உங்களுடைய சம்பளம் கம்மி. இப்போ நாற்பதாயிரரூவா நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் எட்டாயிரத்தை எடுத்துகிட்டு வச்சுட்டு முப்பத்தி ரெண்டாயிரரூவா தான் சம்பாதிக்கிறேன். ஏன்னா நீங்கள் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க, யாரோ ஒருத்தர் முப்பத்தி ரெண்டாயிரமும் சம்பாதிக்கிறாங்கல்ல, இப்போ அவங்களும் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துகிறாங்கல்ல, அவங்க எப்படி நடத்துகிறாங்க?
ஆமாம்,
ஓகே, அதே மாதிரி ஒருத்தர் ஐம்பதும் பண்ணுறாரு, ஒரு லட்சம் பண்ணுறாங்க, ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் எல்லாமே இருக்குது. அப்போ உங்களுடைய முதல் செலவு சேமிப்பாக இருக்க வேண்டும். அதாவது வேலைக்கு போன உடனே இருபது பெர்சன்டேஜ் எடுத்து வச்சுருங்க. அது நம்மளோடது இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்து வச்சு வந்தீங்கன்னா, அதை பணமாக கிடையாது, invest பண்ணிட்டு தான் பண்ணணும்.
எடுத்து வச்சுட்டுனா பணமாவா? அது அது invest
வெறுமனே வெறுமனே இருந்ததுன்னா அது ஒன்றும் க்ரோ ஆகாது. அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ ஒரு ப்ரெக்னென்சியாக இருக்கட்டும், ஒரு சிஸ்டருக்கு ஒரு மேரேஜ், இதெல்லாம் வந்து இல்லை, இதெல்லாம் வந்து ஓவர் நைட் வராது.
பசங்களோட எஜுகேஷன்.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆக போகிறீங்க அப்படின்னா மினிமம் பத்து மாதம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும், கரெக்டுங்களா? அப்போ ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாரு அப்படின்னதுன்னா அந்த ப்ரெக்னென்சிக்கு அந்த பத்து மாதத்துக்கு you should allot some money, கரெக்டாக? அதே மாதிரி உங்களுடைய சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஓகே, அவங்க கல்யாண வயசு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எவ்வளவு பணம் தேவைப்படும் அப்படிங்கிறத சப்போஸ் உங்கள் ஃபாதரோ அல்லது உங்கள் கூட பிறந்தவங்களோ சப்போர்ட் பண்ணுவாங்களா, அல்லது நீங்கள் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னதுன்னா அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பிளான் பண்ணணும். ஏன்னா சி எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது வந்து என்னென்னா what you don't anticipate. இப்போ நீங்கள் போயிட்டே இருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு பயங்கரமான ஒரு வியாதி வந்துடுச்சு, புரியுதுங்களா? அப்படின்னா அது ஒரு லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ்னு வச்சுங்களேன், அதுதான் எமர்ஜென்சி. நமக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது, you have not planned, புரியுதுங்களா? நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஒரு ப்ரெக்னன்சியோ அல்லது சிஸ்டர் மேரேஜோ வந்து முன்னாடியே வந்து நமக்கு தெரிஞ்சுது. அதுக்கு நம்ம வந்து முன்னாடியே வந்து தான் நம்ம பிளான் பண்ணணும். ஸோ எமர்ஜென்சி ஃபண்டுக்கு வந்து யாருனால எமர்ஜென்சி ஃபண்டு வச்சுக்க முடியும்னா, பேசிக் Savings எல்லாம் ஒருத்தர் வச்சிட்டு இருக்காருன்னா அவர் தான் எமர்ஜென்சி ஃபண்டை பற்றி திங்க் பண்ணலாம். நீங்கள் வந்து எடுத்த உடனே நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா நார்மல் Savings எதுவுமே நீங்கள் பண்ணவே முடியாது. ஸோ மினிமம் டுவெண்ட்டி பர்சன்டேஜுங்கிறது இப்போ நீங்கள் நாற்பதாயிரம்னா எட்டாயிரரூவா, நாளைக்கு உங்களுக்கு அறுபதாயிரரூவா சேலரி வந்ததுன்னா பன்னெண்டாயிரரூவா ஒதுக்கிடணும். கரஸ்பாண்டிங்காக அது மாதிரி ஒதுக்கினீங்கன்னா தான் நீங்கள் அதை இதுவே பண்ண முடியும்.
ஃபைனலாக ஒரே ஒரு கேள்வி.
ஏ
ஸோ இது எல்லாமே ஓகேவா இருந்தாலும் ஒரு பேச்சுலர் என்ன மாதிரியான மனநிலையில் Savings அப்படிங்கிறத ஒன்று பண்ணணும். அப்போ பேச்சுலர்ஸ் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும், ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வரும். அவங்க இன்றைக்கி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி சேவிங் பண்ணால் எது கரெக்டாக இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதான் சார் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இப்போ பேச்சுலராக ஒருத்தர் இருக்காருன்னா அவர் வந்து எடுத்த உடனே எந்த விதமான கடன்லையும் மாட்டிக்கக்கூடாது.
Okay, E M I,
E M I E M I எந்த ஒரே ஒரு இஎம்ஐ அலௌடு அப்படின்னதுன்னா, ஒரு டூ வீலர் அவருக்கு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வரத்துக்கு பஸ்ஸோ அல்லது ட்ரெயினோ இல்லை அப்படின்னதுன்னா அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக அவர் வந்து டூ வீலர் வாங்கலாம். அது இல்லை, லேப்டாப்பை பொறுத்தவரையும் அவருக்கு தேவையான்னு பார்க்கணும்.
லேப்டாப் அந்த மாதிரி சார்.
இப்போ நான் ஒரு லேப்டாப் வச்சுருக்கேன்னா என்னுடைய entire business is based on the laptop. அப்படிங்கும்போது எனக்கு லேப்டாப் வேணும். இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, அங்கேயே உங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்றாங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு லேப்டாப் இருக்கணுங்கிற நெசசிட்டி கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அதுதான் நம்ம வந்து we have to இது. அதனால் இனிஷியல் பீரியடில் பேச்சுலர் வந்து எந்த விதமான கடனுக்கும் இது பண்ண முடியாது. இப்போ என்ன அது ஆப்பிள் ஃபோனா, நீங்கள் மூணாயிரரூவா கட்டினா ஆப்பிள் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை காமிப்பாங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்த உடனே நம்ம சம்பாதிக்கிறதே ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து ஃப்யூச்சரில் தான் நம்மளால் அடையக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கே அடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தென் உங்களுக்கு வந்து அதை சேவ் பண்ணவே முடியாது.
நம்மளுடைய ஆசை தான் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு.
கரெக்ட்.
இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ஆன்லைனில் வந்து இப்போ உடம்ப வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்காக அந்த அது ரிலேட்டபிளான ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்குறாங்க, டிஷர்ட்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களும் பேச்சுலர்ஸ் வந்து அதிக பணம் invest பண்ணுறதுங்கிறதும் மைனஸ் அமையுது இல்லையா?
ஒரு நல்ல பாடி, நல்ல ஒரு இதுங்கிறதெல்லாம் இதெல்லாம் விருப்பம். கரெக்டா?
ம்.
அது தேவை தேவை அதாவது அதெல்லாம் வந்து விருப்பம், தேவையில்லை கிடையாது. தேவைக்கு ஓரளவுக்கு நம்ம நார்மலாக இருந்ததுன்னா போதும். இதெல்லாம் நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னா அந்த விருப்பம். அப்போ விருப்பம்க்கு போகும்போது that's called வான்ஸ். அதுக்கு வந்து நீங்கள் நிறைய பைசா ஸ்பெண்ட் பண்ணணும். புரியுதுங்களா?
ஓகே.
அதுக்கு பணம் இருந்ததுன்னா நான் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்ப்பா, ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், I want to be fit, எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலை, எனக்கு இது மாதிரி இருந்தால் தான் நாளைக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும், நல்ல இதாக இருக்குன்னா அந்த பர்சன் ஸ்பெண்ட் பண்ணலாம். நானே இருபத்தஞ்சாயிரரூவா சம்பாதிக்கிறேன், அவன் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் அந்த மாதிரி இருக்கான்ட்டு நம்ம அதுக்காக வந்து இஎம்ஐயில் போய் நம்ம அந்த மாதிரி மாட்டிக்கூடாது.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you.